நரியும் திரியும் சாரல் ஈங்கோய் மலையாரே. மறையின் இசையார் நெறிமென் கூந்தல் மலையான் மகளோடும் குறைவன் பிறையும் புனலும் நிலவும் குளிர்புஞ்சடை தாழ பறையும் குழலும் கழலும் ஆர்ப்ப படுகாட்டெரியாடும் இறைவர் சிறை வண்டு அரை பூஞ்சாரல் ஈங்கோய் மலையாரே. நொந்த சுடலை பொடி நீரணிவார் நுதல் சேர் கண்ணினார் கந்த மலர்கள் பலவும் நிலவு கமழ் புஞ்சடை தாழ பந்தளாள் பாகம் ஆக படுகாட்டெரியாடும் எந்த மடிகள் கடிகொள் சாரல் ஈங்கோய் மலையாரே. நீரரகலம் முடையார் நிறையார் கொன்றை அறவோடும் மாறார் சடையார் அயில் வெங்கணையாளவுணர் புறம் மூன்றும் சீராயெரி செய்தேவர் பெருமான் செங்கண் அடல் வெள்ளை ஏறார் கொடியார் உமையாளோடும் ஈங்கோய் மலையாரே. வினையாயின தீர்த்து அருளே புரியும் விகிர்தன் விரி கொன்றை நனையார் முடிமேல் மதியம் சூடும் நம்பான் நலமல்கு தனையார் கமல மலர் மேலுறைவான் தலையோடனல் ஏந்தும் எனையாளுடையான் உமையாளோடும் ஈங்கோய் மலையாரே. பறக்கும் பெருமை இலங்கை என்னும் பதியில் பொழிவாய கற்கு இறைவன் முடியும் தோளும் நீயார் விரல் தன்னால் நெருக்கி அடர்த்து நிமலா போற்றி என்று நின்று ஏத்த இரக்கம் புரிந்தார் உமையாளோடும் ஈங்கோய் மலையாரே. வரியார் புலியின் உரி தோளுடையான் மலையான் மகளோடும் பிரியாதுடனாயாடல் பேணும் பெம்மான் திருமேனி அரியோடயனும் அறியா வண்ணம் அளவில் பெருமையோடு எரியாய் நிமிர்ந்த எங்கள் பெருமான் ஈங்கோய் மலையாரே.
பிண்டியேன்று பெயரா நிற்கும் பிணங்கு சமணரும் மண்டை கலனா கொண்டு திரியும் மதியில் தேரரும் உண்டி வயிறார் உரைகள் கொள்ளாது உமையோடு உடனாகி இண்டை சடையான் இமையோர் பெருமான் ஈங்கோய் மலையாரே. விழவாரொலியும் முழவும் ஓவா வேணுபுரம் தன்னுள் அழலார் வண்ணத்து அடிகள் அருள் சேர் அணிகொள் சம்பந்தன் எழிலார் சுனையும் பொழிலும் புடைசூழ் ஈங்கோய் மலை ஈசன் கழல் சேர் பாடல் பத்தும் வல்லார் கவலை களைவாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் மரகதவல்லி அம்மை உடனுரை அருள்மிகு மரகதாச்சலேஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம். அணமும் படையும் சேரும் சித்தீச்சரத்தாரே. முடிகொள் சடையர் முளைவெண் மதியர் மூவா மேனி மேல் பொடிகொள் நூலர் புலியின் அதளர் புரி புஞ்சடை தாழ கடிகொள் சோலை வயல் சூழ் மடுவில் கயலார் இணம் பாய கொடிகொள் மாட குழாமார் நறையூர் சித்தீச்சரத்தாரே. பின்தாழ்ச்சடை மேல் நகுவெண் தலையர் பிரமன் தலையேந்தி மின்தாழுருவில் சங்கார் குழைதான் மிளிரும் ஒரு காதர் பொன்தாள் கொன்றை செருந்தி புன்னை பொருந்து செண்பகம் சென்றார் செல்வர் திருவார் நறையூர் சித்தீச்சரத்தாரே. நீரார் முடியர் கரைகொள் கண்டர் மறைகள் நிறை நாவர் பாரார் புகழால் பத்தர் சித்தர் பாடி ஆடவே.
தேரார் வீதி முழவார் விழவின் ஒலியும் திசை செல்ல சீரார் கோலம் பொலியும் நறையூர் சித்தீச்சரத்தாரே. நீண்ட சடையர் நிறைகொள் கொன்றை விரைகொள் மலர் மாலை தூண்டு சுடர் பொன் ஒளிகொள் மேனி பவளத்து எழிலார் வந்து ஈண்டு மாடம் எழிலார் சோலை இலங்கு கோபுரம் தீண்டு மதியம் திகழும் நறையூர் சித்தீச்சரத்தாரே. குழலார் சடையர் கொக்கின் இறகர் கோல நிறமத்தம் தழலார் மேனி தவள நீற்றர் சரிகோவண கீழர் எழிலார் நாகம் புலியின் உடைமேல் இசைத்து விட ஏறி கழலார் சிலம்பு புலம்ப வருவார் சித்தீச்சரத்தாரே. கரையார் கடல் சூழ் இலங்கை மன்னன் கயிலை மலை தன்னை வரையார் தோளாள் எடுக்க முடிகள் நெறித்து மனமொன்றி உரையார் கீதம் பாட நல்ல உலப்பில் அருள் செய்தார். திரையார் புனல் சூழ் செல்வ நறையூர் சித்தீச்சரத்தாரே. நெடியான் பிரமன் நேடி காணார் நினைப்பார் மனத்தாராய் அடியாரவரும் அருமாமறையும் அண்டத்து அமரரும் முடியாள் வணங்கி குணங்கள் ஏத்தி முதல்வா வருள் என் முதல்வா அருள் என்ன செடியார் செந்நெல் திகழும் நறையூர் சித்தீச்சரத்தாரே. நின்றும் சமணர் இருந்து உன் தேரர் நீண்ட போர்வையார் ஒன்றும் உணரா ஊமர் வாயில் உரை கெட்டு உழல்வீர்கள். கன்றும் பயப்பால் உண்ண முலையில் கபாலம் மயல் பொழிய சென்றுண்டார்ந்து சேரும் நறையூர் சித்தீச்சரத்தாரே. குயிலார் கோல மாதவிகள் குழிப்பூஞ்சூர புன்னை செயிலார் பொய்கை சேரும் நறையூர் சித்தீச்சரத்தாரை.